எல்லாருக்கும் வணக்கம். Thangam mami samayal சேனல்லேருந்து இன்னைக்கு ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி காமிக்கலான்னு இருக்கேன். seedai வீட்லேயும் seedai பண்ணுறது உண்டு. கோகுலாஷ்டமி ஒவ்வொரு பண்டிகை காலத்துக்கு seedai பண்ணுவா. இந்த seedai வந்து சின்ன வயசுக்காரெல்லாம் பல்லு இருக்கிறவாள்லாம் சாப்பிடுவா. வயசானவா எப்படி சாப்பிட முடியும்? அந்த காலத்துல அம்மியில வச்சு அதை ஒன்று உடைச்சு நைஸா பொடி பண்ணி தயிரை கலந்து வந்து எப்படியாவது சாப்பிடணும்னு ஒரு ஆசைப்பட்டு சாப்பிடுவா. இந்த பல்லு இல்லாம வயசானவாளுக்கு இந்த ஒரு சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையா ருசியா ஒரு seedai வேணும்னா நீர் சீடைங்கிறத அப்ப பண்ணி கொடுத்தா. ரொம்ப சிம்பிள், ஒன்றும் இதுக்கு சாமானே செலவே கிடையாது. இதுக்கு வெறும் நம்ம இட்லி அரிசி மட்டும்தான். இந்த நீர் seedai வந்து எண்ணெயில போடாம வேக வைக்கும்போது சாப்பிட்றதுக்கு நல்லா பல்லு இல்லாத வரைக்கும் மெதுவாக நல்லா இருக்கும். வயசானவாள்லாம் சாப்பிடுவா. ஒரு நேரத்துக்கு டிஃபனா கூட இப்போ அந்த காலத்துல அதை வந்து பண்ணி கொடுத்துருக்கேன். இன்னைக்கு அந்த நீர் seedai வந்து எப்படி பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். அதே மாதிரி இந்த கமெண்ட் பாக்ஸில் போடுற ஒரு என்னோட பேத்தியோ பொண்ணோ சகோதரியோ ஒவ்வொரு முறையும் என்னோட ரெசிபி வரும்போது நீர் சீடை பண்ணி காமிங்க, நீர் சீடை பண்ணி காமிங்கன்னு கேட்குறா. அவளுக்காக இந்த நீர் சீடையை இன்னைக்கு நான் பண்ணி காமிக்கிறேன். எல்லாரும் இதை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. இப்ப தேவையான பொருள் என்னன்னு பார்த்துக்கலாம். இட்லி அரிசி புழுங்கரிசி ஒரு கப்பு நான் எடுத்திருக்கேன். இதை வந்து ஊற வச்சு 2 மணி நேரம் நல்லா ஊறணும். ஊறின அப்புறம் தான் அதை அரைக்கணும். வரமிளகா ஒரு 2 மிளகா போட்டுக்கலாம். வயசானவா சாப்பிட்றது, ரொம்ப காரம் தேவையில்லை. இதுக்கு தாளிக்கிறதுக்கு கடுகு மட்டும்தான், பருப்பு எதுவும் ஏன்னா பல்லு இல்லை, 1 2 பல்லு உடஞ்ச பல்லு இருந்தா கூட பல்லுல போய் பூந்துக்குங்கிறதுக்காக அதுக்கு பருப்பு கிடையாது. வெறும் கடுகு மட்டும்தான் தாளிக்க போறோம். வாசனைக்கு பெருங்காய பொடி வச்சிருக்கேன் துளி உண்டு. தேவையான அளவு கொஞ்சமா உப்பு. இது தாளிக்கிறது தேங்காய் எண்ணெயில தான் தாளிக்க போறேன். சீடையெல்லாம் பெரும்பாலும் தேங்காய் எண்ணெயில தான் போடுவோம், வாசனையா நல்லா இருக்கும். இந்த நீர் சீடையும் தேங்காய் எண்ணெயில தான் தாளிக்க போறோம். இது கருவேப்பிலை கடைசி அதை கடுகோட தாளிக்கிறதுக்கு. இதை தவிர்த்து நமக்கு வேற எந்த பொருளும் இந்த நீர் சீடைக்கு தேவையில்லை. இந்த எல்லாமே வீட்டில் இருக்கும், நம்ம சட்டுன்னு பண்ணிடலாம். இன்னைக்கு இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த இட்லி அரிசியை நான் ஒரு கப்பு எடுத்த அரிசி ஊற போட்டிருக்கேன். இது ஒரு 2 மணி நேரத்துக்கு முந்தையே நம்ம ஊற போட்டோம்னா நைஸாக ஊறிடும். காலையிலேயே கூட ஊற போட்டுக்கலாம். இட்லி அரிசி கொஞ்ச நேரம் நல்லா நின்று ஊறும். ஊறுனா நமக்கு நல்லா மசியும், மாவு காணும். நான் ஒரு கப்பு இட்லி அரிசி ஊற போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து நான் மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கிறேன். அரைக்கும்போது இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இந்த மாவு நம்ம அரைக்கிறதுக்கு முந்தி வரமிளகா இருக்கு பாருங்க. இதுக்கு வந்து இந்த அரிசிக்கு வந்து ஒரு 4 மிளகா போட்டிருக்கேன். உப்பு இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். பெருங்காய பொடி, இதுக்கு பெருங்காயம் தான் வாசனை, வேற ஒன்றும் இல்லை. இப்போ இதை ஒரு சுத்து சுத்தி நைஸா அரைச்சுட்டு நான் அதுக்கப்புறம் அரிசியை போடுவேன். இப்ப இந்த ஓரளவுக்கு இதை நல்லா மசிஞ்சிருக்கோம். இப்ப இந்த அரிசியை இதில் போடுறேன். இது வந்து கெட்டியா அரைச்சுக்கணும். நம்ம ரொம்ப தண்ணி ஊற்றினா உருட்டை வராது seedai. கெட்டியா அரைச்சுட்டோம்னா seedai நல்லா நமக்கு குண்டு குண்டா உருட்டை வரும். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை நம்ம தெளிச்சு தெளிச்சு நம்ம கெட்டியா அரைச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நைஸா அரைச்சுக்கணும். அரைச்சா நமக்கு மாவு நல்லா கண்டுரும். இப்ப இந்த மாவு பத்தியெல்லாம் எவ்வளவு நைஸா நல்லா நம்ம உருட்டுற அளவுக்கு வந்திருக்கு. இந்த மாவு வந்து இந்த பாத்திரத்துல நான் மாத்திக்கிறேன். கையில ஒட்டியிருக்கா பாருங்க, ஒட்டாது. வெறும் புழுங்கரிசி, மிளகா, பெருங்காயம், உப்பு தான். இதுக்கு ஒன்றும் வேற பெரிய மளிகை சாமான்லாம் எதுவும் இதுக்கு போடலை. துளி கூட ஒட்டாது.
இப்போ இந்த மாவு பாருங்க, ஒரு கப்புக்கு இத்தனை இந்த மாவு வந்திருக்கு. நல்லா இது அரைச்சாச்சு, மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த நீர் சீடை எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இதை நம்ம சின்ன சின்னதாக சீடையாக உருட்டி போட்டுக்கலாம். அந்த மாதிரி உருட்டி போட்டிருக்கேன். மரம் கச்சி போயிடுன்னு நினைக்க வேண்டாம், இது பித்தளையில் வெங்கலம் கச்சாது. இந்த பாருங்க, அப்படியே நான் உருட்டி போட்டிருக்கேன். அதில் நம்ம தாளிச்சிட்டு இதை போட்டுட்டு அப்புறமா நம்ம மெதுவாக உருட்டி அடுத்தாப்புல சேர்த்துக்கலாம். இதுக்கு இப்போ வந்து தாளிச்சு கொட்டிடலாம். இதுக்கு அந்த காலத்துலேருந்தே தேங்காய் எண்ணெய் தான் தாளிக்கிற பழக்கம். ரொம்ப தேங்காய் எண்ணெய் வேண்டாம், சும்மா 2 ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன். கடுகு மட்டும்தான் போடுறோம். இது வந்து வயசானவா அந்த காலத்துல சாப்பிட்ற seedai. அதனால இதுக்கு உளுத்தம்பருப்புலாம் இல்லை. உளுத்தம்பருப்புலாம் போட்டோம்னா பல்லுல மாட்டிக்கும். அதனால வெறும் கடுகு மட்டும்தான் இதுக்கு போடுறோம். இந்த கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு போச்சு. இந்த கருவேப்பிலை போடுறேன். இப்போ இந்த உருட்டி வச்சிருக்கிற seedai வந்து நான் அதில் போடுறேன். ஒரேடியாக போடக்கூடாது, ஒரேடியாக போட்டால் எல்லாம் போட்டு மொத்தமாக மொத்தையாக போயிடும். அதனால நம்ம 2-3 தடவையாக போட்டு இதை வந்து எடுத்துக்கலாம். போட்ட உடனே இதை நம்ம கிளறக்கூடாது. இது மேலே ஒரு பாத்திரத்தை வச்சு இப்போ இதில் வந்து நம்ம தண்ணியை ஊற்றுறோம். இந்த seedai வேகிறதுக்கு இந்த தண்ணி கொதித்து இதுலேருந்து தண்ணி இட்டு சொட்டும். அந்த ஆவியில இந்த seedai வேகும். இதுக்கிட்ட நீர் சீடைன்னு சொல்றது. seedai அடியில ஊற்றி போட்டிருக்கோம், மேலே பாத்திரத்துல தண்ணி வச்சிருக்கோம். இப்போ இந்த தண்ணி கொதிக்கும், கொதிச்சு seedai வேகும். அடுப்பை நம்ம சிம்ல வச்சுக்கலாம். இப்போ வெந்த உடனே எடுத்து பார்க்கலாம். இப்போ தாளிச்சிட்டு இந்த நீர் seedai இதில் நம்ம உருட்டி போட்டிருக்கோம். மேலே பாத்திரத்துல தண்ணி வச்சிருக்கேன். இந்த தண்ணி கொதிச்சு இந்த தண்ணியோடைய பாத்திரத்துல இருந்து கீழே அந்த நீராவி சொட்டி தான் இது வந்து உள்ள வேகிறது. இப்போ இதை இறக்கிட்டு இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஒண்ணு கூட ஒட்டாம ஒன்னோட ஒண்ணு எண்ணெயில போடாம அந்த நீர் சீடை ரெடி ஆயிடுத்து. ஒரு இடு நான் போட்டு எடுத்துட்டேன். அடுத்த இடும் போட்டு எடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்ப இந்த நீர் சீடை எல்லாமே நான் போட்டேன். ஒரு கப்பு மாவையும் இந்த பாருங்க, ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம அழகா வந்துடுது. இப்ப இது எல்லாத்தையும் எடுத்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த காலத்து பாரம்பரிய நீர் சீடை ரெடி ஆயிடுத்து. இதை ஒரு சகோதரி ரொம்ப ஒவ்வொரு தடவையும் கேட்டுட்டே இருந்தாங்க. அதனால இதை நம்மளும் பண்ணி பார்க்கலான்னு இன்னைக்கு பண்ணி காமிச்சிருக்கோம். இதுல உப்பு, காரம், கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாம் இருக்கு. சாப்பிட்றதுக்கு இங்க பாருங்க பதமா இருக்கும். வயசானவா சாப்பிட்றதுக்கு. சாயந்தர நேரத்துல வடை, பஜ்ஜி, போண்டா இதெல்லாம் போடாம இந்த மாதிரி எண்ணெயே இல்லாம ஒரு நல்ல ஒரு பலகாரம் ஒண்ணு நம்ம குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். பவுல்ல போட்டு குழந்தைங்கள்ட்ட கொடுத்தா விளையாடுற குழந்தைங்க போக வர சாப்பிட்டு போகும். வீட்டுல இருக்கிறவ விரும்பி சாப்பிடுவார். இந்த நீர் சீடை ரொம்ப சிம்பிளா பண்றது. இதுக்கு ஒன்றும் அதிகமான பொருள்லாம் தேவையில்லை. இதை நீங்க எல்லாரும் ஒரு நாள் பண்ணி பாருங்க. பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thangam mami samayal subscribe பண்ணுங்க. உங்க எல்லாரோட ஆதரவும் வேணும். மறுபடியும் இன்னும் நிறைய நான் வந்து பண்ணணும். உங்களோட ஒரு ஒத்துழைப்பு இருந்தாதான் நான் நிறைய பண்ண முடியும். எனக்கு நிறைய எனக்குள்ள இருக்கு, அதை எப்படி வெளிக்கொண்டு வர்றதுன்னு தெரியல. அதுக்கு நீங்க எல்லாருமே காரணமா இருக்கேங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அதனால நான் மறுபடியும் மறுபடியும் நீங்க எல்லாரும் எனக்கு ஆதரவு கொடுக்கறது நான் மறுபடியும் உங்களுக்கு எல்லாமே பண்ணிட்டு ஒவ்வொன்றா நான் சொல்லி காமிக்கிறேன். அடுத்த ஒரு பாரம்பரியமான நம்ம பழைய கால ரெசிபியோட உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.